அதிமுகவுக்கான வாக்கு வங்கியை சிதைக்கக்கூடிய வேலையை தான் பாஜக பண்ணுதா?
நெற்றிக்கண் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம்
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பலவீனப்படுத்த செய்ய வேண்டும் என்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு சிகப்பு கம்பளம் விரித்து ஆட்சியை அமைக்க அழைக்கிறோம் என்று பொருள்.
ம்
பாரதிய ஜனதா கட்சி அதுக்கு தயாராக இருக்கிறதா? அப்படி கிஞ்சித்தும் யாருக்காவது சிந்தனை இருக்கிறதா?
ம்
அப்படியும் அவர்கள் அப்படி பேசினால் பாரதிய ஜனதா மீது உள்ள வெறுப்பின் காரணமாக இது அதிமுகவை அழித்துவிடும், அதிமுகவை அழித்துவிடும் என்று முதல்வரிலிருந்து எல்லோரும் சொல்கிறார்களே, முதல்வருக்கு கூட அதிமுக அழியக்கூடாது என்பதில் என்ன அத்தனை அக்கறை? எதிர்கட்சி தானே அதிமுக.
ம்
எனவே இவையெல்லாம் அரசியல் நாடகம்.
ம்
இந்த மாதிரி பாஜக அதிமுகவை பலவீனப்படுத்துகிறது என்று சொல்லி பீகாரிலே அப்படித்தான் செய்தார்கள்.
ம் ம்
பீகாரில் மிக பாஜகவை விட குறைந்த சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட நிதிஷ்குமார் முதலமைச்சரானார்.
ம் மகாராஷ்டிராலையும் ஆந்திராலையும் என்ன நினச்சுங்கிற அடுத்த கேள்வி வச்சிடறாங்கல்ல.
இல்லை, அவர் பீகாரை குறிப்பிட்டதுனால் நான் சொல்கிறேன், ஏன்னா நம்ம எதையோ சொல்லிடக்கூடாது.
ம் சரி.
பாஜகவை காட்டிலும் குறைந்த உறுப்பினர்களை கொண்ட நிதிஷ்குமார் முதலமைச்சரானார். ஒரு முறை அல்ல, இரண்டாவது முறையும் அப்படித்தான் ஆயிருக்கிறார்.
ம்
எனவே அப்படி நிதிஷ்குமாரை அழித்து விட்டார்கள் என்று இப்பொழுது பழி சொல்லுகின்ற பொழுது நிதிஷ்குமாரை முதலமைச்சராக பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
குறைவான எண்ணிக்கையிலே பெற்றிருந்தாலும் கூட பாஜகவை விட அந்த குற்றச்சாட்டும் அடிபடுகிறது.
ம்
அது பாரதிய ஜனதா கட்சி மீதான வெறுப்பு என்பது வெளிப்படுகிறது.
ம்
இது முற்றிலும் ஏற்றுத்தக்கதல்ல.
இல்லை, இப்போ அந்த மாநிலத்தை ஒப்பிடும்போது நம்ம அந்த மாநிலத்தில் தேர்தல் சந்திக்கும் போது வந்து நாங்கள் கூட்டணி ஆட்சின்லாம் வரல, அது வேற ஒரு ஆட்சியில் இருந்துச்சு. இந்தியா கூட்டணிலேருந்து வெளியேறி வந்து மீண்டும் பாஜகவுடன் ஆட்சிக்கு வந்துடுறாரு. இப்போ இரண்டு உதாரணங்களாக வந்து மகாராஷ்டிராவும் ஆந்திராவும் இருக்கு. ஆந்திராவில் பாஜகவுடனான கூட்டணி வைத்த கட்சிகளுடைய நிலைமை என்ன, மகாராஷ்டிராவில் என்ன அப்படிங்கிற கேள்வி கொண்டு வந்துடுறாங்கல்ல இந்த பேச்சுக்கள்லாம் வரும்போது.
மகாராஷ்டிராவில் சிவசேனாவுடன் கூட்டணி இருந்த பொழுது பொதுக்கூட்ட மேடைகளிலேயே பட்னாவிஸ் தான் முதலமைச்சர் என்று அறிவித்துத்தான் தேர்தலை சந்தித்தார்கள்.
ம்
2.5 ஆண்டு சிவசேனாவுக்கு என்று எங்கேயும் சொல்லப்படவில்லை.
இல்லை, முதல்வர் வேட்பாளரே ஃபட்னாவிஸ்ன்னு அறிவிக்கல. வாக்குகள் எண்ணப்பட்டு அதிகப்படியான இடங்கள் பாஜக வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த நிலைமை போச்சு.
அதிகப்படியான எண்ணிக்கை பாஜகவுக்கு தானே கிடைத்திருக்கிறது.
ம்
அப்படி இருக்கும் பொழுது சிவசேனாவுடைய தலைவர் நான் தான் முதலமைச்சர் என்று சொன்னால் ஒரு கட்சியை ஏற்றுக்கொள்ளுமா?
ம் ம்
அந்த அடிப்படையில் சிவசேனா நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் அல்லது ஆட்சியில் நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி
ம்
அப்போ அந்த இல்லை, அது சொல்லிட்டேன்.
நான் முடிச்சிடுறேன்னா,
நீங்கள் சொன்னதுலேயே ஒரு கேள்வி.
சுருக்கமா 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 முடிச்சிட்டோம்.
முன்னாடி கூட பாஜக தான் அதிக எண்ணிக்கையில் இருந்துச்சு.
ம்
அப்புறம் சிவசேனா வந்து உடச்சிட்டு வந்தாங்க, கம்மியாக தான் இருந்தாங்க. அப்போ மட்டும் ஏன் முதல்வர் ஆக்குனீங்க அவரை?
ம் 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 அதாவது உத்தவ் தாக்கரே அந்த காலகட்டங்களையும் அந்த நிலைமை தான் இருந்துச்சு. தேர்தல் சந்திக்கும் வந்தது.
உத்தவ் தாக்கரே அவர்கள் உடைச்சிட்டு வந்த கட்சி அந்த சிவசேனா கம்மியாக தான் இருந்தது.
உத்தவ் தாக்கரே அவர்கள் முதலமைச்சர் நாற்காலி கேட்ட பிறகு எங்களால் கொடுக்க முடியாது என்று சொல்லி எதிர்க்கட்சியாக அமர்ந்தார்கள். ஆனால் உத்தவ் தாக்கரே காங்கிரசும் சரத்பவார் கட்சியோடு சேர்ந்து முதலமைச்சராக நீடித்தார்.
ம் சரி.
அதுதான் உண்மை மகாராஷ்டிராவில். இதில் பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சியை அழித்தது?
ம்.
எனவே அந்த வாதம் எப்படி நியாயமாகும்? எந்த கட்சியுமே அழிக்கவில்லை.
இல்லை, திமுக என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, இங்கே கூட்டணி வச்சுட்டு ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய எதிர்காலம் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா மாறிடும்.
யாருடைய எதிர்காலம்? அதிமுகவுடைய எதிர்காலத்தை பற்றி திமுக இவ்வளவு கரிசனப்படுவது ஏன் என்றுதான் எனக்கும் புரியவில்லை.
ம் ம்
அவர்களுக்கு அதிமுக இருக்க வேண்டும், வளர வேண்டும், அடுத்த அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் அவர் நேரடியாக வெளியே சொல்லட்டும், எங்களால் ஆட்சி செய்ய முடியல, ராத்திரி தூக்கம் வர மாட்டேங்குது, காலையில் என்ன நடக்குன்னு தெரிய மாட்டேங்குது முதலமைச்சர் சொல்றார், எனக்கு ஒரு 5 ஆண்டுகள் ஓய்வு வேண்டும், எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராயிருங்கள் என்று தானே சொல்ல வேணும். உங்களுக்கு ஆபத்து, உங்களுக்கு ஆபத்து, போய் சேராதீங்க. அப்போ அதிமுக கூட்டணியிலே வெற்றி பெற்று விடக்கூடாது, திமுக ராஜநடையோடு வந்து விட வேண்டும்.
ம் ம்
இதுதான் அவர்களுடைய சின்ன, அதுதான் ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இருக்கும்.
ம்
ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தமிழகத்தில் எடப்பாடி அவர்கள் நாங்கள் தான் ஆட்சி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்போம் என்று சொல்கிறார்.
சரி. ம்.
பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி என்று சொல்கிறார்கள். அதான்
இல்லை, அவர் சொல்றதுலையும் திரும்ப திரும்ப அவர் ஒரு லைன் விட்டு மீண்டும் மீண்டும் சொல்றாரு.
அவங்களும் திரும்ப சொல்றாங்க, இவங்களும் திரும்ப சொல்றாங்க.
மீண்டும் மீண்டும் சொல்றது என்னன்னா, கூட்டணி ஒற்றுமையா இருக்கு, ஆனா கூட்டணி ஆட்சி கிடையாது, தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அப்படிங்கிறது திரும்ப திரும்ப சொல்றாரு.
ஆமாம், உண்மைதான். ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், பாஜக தன்னுடைய வாக்கு வங்கியையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டு கட்சியிலுமேயே அதிமுகவிலே சேருவது என்பது ஒரு ஒவ்வாமையாக கடந்த தேர்தலில் பார்த்து விட்டார்கள். அதேபோல பாஜகவுடன் இருப்பது என்பது அதிமுக அந்த அதிமுக ஏற்றுக்கொள்ளாது என்பதை உணர்ந்துதான் அதிமுகவோடு போன தொண்டர்கள் எந்த காரணத்தை சொல்லி அதிமுக பிரித்ததோ அந்த காரணம் சுழியமாக போய்விட்டது.
ம்
ஏனென்று சொன்னால் அவர்கள் மைனாரிட்டி வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கும் பாரதிய ஜனதா கட்சியை விட்டால், பாரதிய ஜனதா கட்சியுடன் இருந்தால் அது கிடைக்காது என்று சொல்லிதான் போனார்கள்.
ம்
ஆனால் அது பூஜ்ஜியமாகத்தான் கிடைத்தது என்பது புரிந்த பின்னாலே தான் மீண்டும் பாஜகவுடன் கூட்டணிக்காக வந்தார்கள்.
ம் இல்லை, கடந்த முறை கிடைச்சல. 2024 எலெக்ஷன்ல வந்து அதை பெறதுக்கான வேலைகள் எல்லாத்தையும் தொடர்ச்சியா திரு இபிஎஸ் பண்ணார்ல.
இல்லை, இபிஎஸ்க்கு யாரும் போடல, சிறுபான்மை இபிஎஸ்க்கு போடவே இல்லை. அது முழுக்க முழுக்க திமுக வாக்குகள் தான்.
ம் ம்
இந்த முறை தான் திமுகவிற்கு அது ஒரு சோதனை.
சரி.
விஜய் அவர்கள் இடையிலே வந்திருக்கிறார் இப்போ.
ம் ம்
அப்போ அவருக்கு வந்து நிச்சயமாக இப்படிப்பட்ட வாக்குகள், திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் இவையெல்லாம் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம்
நான் அதை அதற்குள்ளே நுழைய விரும்பவில்லை.
சரி.
அதிமுக தன்னுடைய வேலையை அது செய்கிறது, எடப்பாடி தன்னுடைய வேலையை செய்கிறார், பாஜக தன்னுடைய வேலையை அது செய்கிறது.
சரி, இப்போ கூட்டணி ஆட்சியில பங்கு இல்லாம பிஜேபியால இருக்கவே முடியாது தமிழ்நாட்டில் இப்போ.
ஏன் இருக்க முடியாது?
ம் ம்
இருக்கலாம் வெளியில.
ஏன் இருக்க முடியாது?
ம் ம்
மைனாரிட்டி அரசே தமிழ்நாட்டில் பார்த்துருக்கோம் கருணாநிதி தலைமையில்.
ம் ம்
ஒரு மெஜாரிட்டி அரசு இருக்க முடியாதா?
மெஜாரிட்டி அரசு உருவாக்குவோம் அப்படிங்கிறது தான் இபிஎஸ்னுடைய ஸ்லோகனே.
மெஜாரிட்டி இருந்தால் பிஜேபிக்கு கொடுத்தாக வேண்டும் என்று கட்டாயப்படுத்த முடியுமா?
ம்
நீங்கள் வேண்டுமானால் வெளியே எதிர்கட்சிக்கு போய்க்கோங்க, அப்படித்தானே ஒரே சாய்ஸ்.
ம் இல்லை, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டை வந்து உடைக்கிறதுக்கான வேலையை வந்து பாஜக திரும்ப திரும்ப பண்ணுதா? கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்ட்டு.
உடைச்சா யாருக்கு நஷ்டம்? அதிமுக ஓட்டு பாஜக கூடாது, பாஜகவுடைய ஓட்டு அதிமுக உடைச்சா யாருக்கு நஷ்டம்?
ம் ம்
இதில் ரகசியம் என்று வெளிப்படையாக ரகசியமாக இருப்பது என்னவென்று சொன்னால், வெளிப்படைதான் ஆனாலும் ரகசியமாக கருதுவது என்னவென்று சொன்னால், பாஜக கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி என்று சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு உண்டான சட்டமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை அதிகம் வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதற்கான ஒரு ரிசர்வேஷன்
ம் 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 ம்
முன்னாடியே அதை பதிவு பண்ணி வைக்கிறாங்க.
ம்
அதிமுக நீங்கள் அதிகமான சீட்டுகளை கேட்கக்கூடாது, நாங்கள் தனியாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் நாங்கள் அதிகமாக நிற்க வேண்டும் என்று சூச்சகமாக பாஜகவுக்கு அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள்.
ம் ம்
இரண்டு கட்சியுமே ஒரே கார்டை தான் விளையாடிக்கிட்டு இருக்கு.
ம்
நாங்கள் அதிகமாக கேட்கறதுக்கு காரணம், நாங்கள் கூட்டணிக்கு வரோம்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுக்கான எண்ணிக்கை எங்களுக்கு இருக்கணும்.
ம்
கூட்டணியில் நான் யாரையும் சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறது எடப்பாடி சொல்வதற்கான காரணம் கூட்டணியில் உங்களுக்கு சீட்டு குறைவாக தான் கொடுக்க முடியும் என்று சொல்லி.
ம்
இதுதான் அந்த அரசியல் செய்தி நமக்கு கிடைப்பது.
சரி.
யார் மீதும் யாரையும் அழிக்க வேண்டும் என்றோ காழ்ப்புணர்வு கொண்டோ சொல்வது அல்ல.
ம்
அவருடைய வாக்குகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம்
இருவருமே அப்படித்தான் செய்கிறார்கள். இரண்டு வாக்குகள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தேர்தல் நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாது. 8 மாதம் இருக்கிறது.
ம்
உங்களால் உறுதியாக இந்த கூட்டணியிலே எல்லோரும் எல்லா கூட்டணியுமே இருப்பார்கள் என்று சொல்ல முடியுமா?
இப்போ இந்த கூட்டணியே உறுதியாக இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
திமுகவுடைய கூட்டணியிலே கூட பிளவு இருக்கிறது.
ம் ம்
திமுகவுடைய கூட்டணியில எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு என்று விஜய் சொன்ன உடனே கேட்டார்கள்.
ம்
கேட்கலன்னு சொல்லவே முடியாது. எல்லா கட்சியும் கேட்டது.
ம்
கம்யூனிஸ்ட்ல இருந்து காங்கிரஸ்ல இருந்து எல்லாம் ஏன் எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்கக்கூடாது என்று கேட்டார்கள்.
சரி.
அமைதியை பேசி அமைதிப்படுத்தி அப்படி அல்ல, அடிமைகளாகிவிட்டார்கள், அவ்வளவுதான்.
சரி.
இங்கே உரிமை இருக்கிறது, இங்கே பேசுகிறார்கள்.
ம் ம்
அது எடப்பாடி ஆனாலும் சரி, தமிழகத்தை சார்ந்த நயினார் ஆனாலும் சரி, இங்கே உரிமை இருக்கிறது.
சரி. ம்
தங்களுடைய கட்சிக்காக தாங்கள் வாதம் செய்கிறார்கள்.
அதிமுகவினுடைய நோக்கம் வந்து, மன்னிக்கவும், பாஜகவுடைய நோக்கம் வந்து அதிமுகவை அழிக்கிறதா அப்படிங்கிறத ஆணித்தரமாக அவர் சொல்றார்.
அது முதல் சுற்றிலேயே சொல்லிட்டேன்.
ம்
அதிமுகவில் அப்படி அழிப்பதன் மூலமாக இந்த தேர்தலில் பாஜகவும் சேர்ந்து தான் அழியும், அதுக்கும் ஓட்டு விழாது.
ம் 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 ம்
திமுகவை வரவேற்கக்கூடியதாக இருக்கும்.
ம்
இந்த முட்டாள்தனத்தை பாஜக செய்யாது, எந்த கட்சியுமே செய்யாது.
ம் ம் ம்
அன்லெஸ் அண்ட் அதர்வைஸ், அதாவது அதிமுகவே வேறு ஏதாவது காரணங்கள் சொல்லி விஜய் வந்து கூப்பிட்டோ இல்லை விஜயோட போவோம் அந்த மாதிரி ஏதாவது போனால் தான் உண்டு.
ஓகே. ம்
அது கற்பனையாக தான் சொல்கிறேன் நான். ஆக அப்படி ஏற்பட்டால் தான் உண்டே தவிர அதிமுகவை வீக் பண்ணும், அதாவது அதனுடைய பலத்தை குறைக்க வேண்டும் என்று இப்பொழுது பாஜக நினைத்தால் நிச்சயமாக திமுக தான் அங்கே இடம்பெறும்.
ம் ம் ம்
ரெண்டாவது, கூட்டணி ஆட்சின்னு சொல்கிற பொழுது முதல் சந்திப்பிலேயே எடப்பாடி அவர்கள் முதல் சந்திப்பிலே டெல்லியில் சந்தித்த உடனே அடுத்த நாள் ட்வீட்டில் போட்டார் அமித்ஷா, தமிழகத்தில் NDA ஆட்சி நடக்கும் அப்படின்னு சொன்னார்.
ம்
அதிமுகவுடன் கூட்டணி NDA ஆட்சி நடக்கும்னு எடப்பாடி அவர்களை சந்தித்த பின்னாலே சொன்னார்.
ம். தமிழ்நாட்டுக்கு வெளியே வந்து NDA ஆட்சி, ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அது அதிமுக ஆட்சி தான், அதிமுக தலைமையிலான ஆட்சி தாங்கிறத திரும்ப திரும்ப சொல்கிறாங்கல்ல.
இருங்க, நான் வரேன். அந்த மாதிரி சொன்னதுக்கு பிறகு இங்கே ஒரு விடுதியில் கூட்டணி உறுதி செய்யப்பட்டது.
ம்
அப்பொழுது அவர் என்ன சொன்னார்? NDAனுடைய தலைவராக எடப்பாடி அவர்கள் இருப்பார்கள், இங்கே கூட்டணி ஆட்சி அமையும் என்று சொன்னார்கள்.
ம்
இங்கேயும் சொன்னார்கள். ஆனால் எந்த இடத்திலும் இதற்கு இடையேயும் கூட கூட்டணி ஆட்சி என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று எடப்பாடி அவர்கள் சொல்லவில்லை.
ம்.
அதற்கு பின்னால் தான் இதை சொல்ல ஆரம்பித்தார்.
இல்லை, அந்த இடத்துல வந்து அவர் பேசுறதுக்கான வாய்ப்பு ஒரு பக்கம் இல்லை, அதன் பிறகு மீண்டும் மீண்டும் சொல்றாருல்ல.
அதுக்கப்புறம் நாம் சொல்லக்கூடியது என்ன? NDA ஆட்சின்னு தான் நம்ம சொல்கிறோம். கூட்டணியை காட்டிலும் முதல்ல சொல்ல வந்தது NDA ஆட்சின்னு தான் சொன்னாங்க பாஜகவில்.
ம். தொண்டர்களே அவர் ஏற்றுக்க மாட்டாங்களே சார், அந்த பிரச்சனை இருக்குல்ல.
இல்லை, NDA ஆட்சின்னா அர்த்தம் என்ன?
அந்த பிரச்சனைக்கு போது எப்படி நீங்கள் தேர்தலை சந்திக்க முடியும்?
NDA ஆட்சியினுடைய பொருள் என்ன?
ம்.
பெரும்பான்மை பலம் பெற்று அதிமுக ஆட்சி புரிந்தாலும் கூட NDAனுடைய தலைவர் அவருடைய ஆட்சி நடக்கின்ற போது அது NDA ஆட்சி தான். அது
ம். அது ஏற்றுக்கவே மாட்டாங்களா அதிமுக தலைவர்கள்?
அவங்க ஏற்றுக்கிறது இல்லைங்க. அவங்க NDAக்குள்ள இருக்காங்களா இல்லையா?
ம். NDAக்குள்ள இருக்காங்க, ஆனால் அதிமுக தலைமையிலான ஆட்சி தான்.
அப்போ அது NDA ஆட்சி தான் அவங்க சொல்லுவாங்க.
ம்
இங்கே வந்து இந்திய கூட்டணி அப்படின்னு திமுக சொல்லுது.
ம்.
யாராவது ஒருத்தர் இங்கே இந்திய ஆட்சின்னு சொல்கிறாங்களா?
திமுக தலைமையிலான ஆட்சி தானே வந்து சொல்றாங்க,
திமுக ஆட்சி தான் சொல்கிறாங்க.
திமுக தலைமையிலான ஆட்சி தானே சொல்றாங்க.
அது சரியா அல்லது NDA ஆட்சி அதனுடைய
ம். யாரோட ஹோல்டு ஸ்ட்ராங் அதிகமா இருக்கோ அவங்க வந்து அதுல வந்து முன்னிலைப்படுத்தி அவங்க சொல்லுவாங்க.
ஓல்டு ஸ்ட்ராங் இல்லைங்க. ஒரு நியாயத்தை பார்க்கணும். NDAல நீங்கள் இருக்கிறீங்க, ஆட்சி அமைக்கிறீங்கன்னா நீங்கள் NDA ஆட்சி.
ம்.
இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க, ஆனால் ஆட்சி அமைக்கிறாங்க, இந்தி கூட்டணின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சரி.
ஆச்சுங்களா?
ம்
இது ரொம்ப நமக்கு முக்கியமானது. வாஜ்பாய் அவர்கள் 2 முறை பிரதமராக இருந்தார்.
சரி.
ஆனால் அது மைனாரிட்டி அரசு.
ம்
அப்பொழுது அது NDA ஆட்சி தான் சொல்லப்பட்டது.
ம்.
மோடி அவர்கள் பெரும்பான்மை பெற்று வந்தார், அதுவும் NDA ஆட்சி தான், பிஜேபி ஆட்சின்னு யாரும் சொல்லலை.
அதெல்லாம் புரியுது சார்.
இருங்க, நான் முடிச்சிடுறேன்.
மத்தியில அமைக்கப்பட்ட ஆட்சியிலெல்லாம் ஓகே.
NDA ஆட்சி தான் சொன்னார். அப்படி பெரும்பான்மை பெற்று பாஜக வந்தாலும் கூட அவரோடு தேர்தலிலே தோளோடு தோள் கொடுத்து நின்றவர்களுக்கு அமைச்சரவையிலே இடம் கொடுத்தார் மோடி.
ம்
அதுதான் NDA ஆட்சி.
ம் ம்
இரண்டாவது முறை அதை காட்டிலும் கூடுதலான இடங்களை பெற்றார் மோடி.
சரி.
அப்பொழுதும் NDA ஆட்சி தான், அப்பொழுதும் மற்ற கட்சிகளுக்கு இடம் கொடுத்தார்கள். இப்போ மூன்றாவது முறை உண்மையிலேயே கூட்டணி ஆட்சி தான்.
சரி.
ஏன்னா வேறு கட்சியினுடைய ஒரு ஆதரவோடு தான் அவர் நிற்க வேண்டியிருக்கிறது. இப்பவும் NDA ஆட்சி தான். இது டெல்லியில மோடியினுடைய பரந்த மனப்பான்மை 52 52ன்னு சொன்னாங்களா, அது நிரூபிச்சு காமிச்ச இடம்.
சரி.
ஆனால் நீங்க தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகளுடைய அரசியல் தலைவர்களுடைய மரபணு என்ன என்று சொன்னால், மைனாரிட்டியாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு அமைச்சர்களை இடம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய கருணாநிதி அவர்களை பின்பற்றக்கூடிய ஒரு மரபணுவாக தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள்.
சரி.
அங்கே மோடி எங்கே இருக்கிறார், இவர் எங்கே இருக்க, யார் யார் அழிக்கிறாங்க?
சரி.